சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டி ஓஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக கவனிங்க. கன்னி ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இதில் ஒரு கேந்திர யோகம் உண்டாகுதுங்க. அது என்னங்க கேந்திர யோகம் அப்படின்னா, நான்காம் இடம், அப்புறம் ஏழாம் இடம், பத்தாம் இடம், உங்களோட ஜென்மஸ்தானம், இந்த நாலும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம். இது எல்லாமே கவனிச்சிங்க அப்படின்னா இதற்கு கேந்திரம் அப்படின்னு பேர். அதாவது ninety degree ninety degree ninety degree ninety degree இதெல்லாத்தையும் சேர்த்தா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரும். இந்த கேந்திர யோகம்ங்கிறது உண்டாகுது. சரிங்க, இது உண்டாகட்டும், இதனால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கவனிச்சிங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல வம்ச அபிவிருத்தி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது கே மாகேந்திர பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, கால தாமதமாகுமா, எப்போ கிடைக்கும் எல்லாமே முடிவு பண்ண முடியும். அது என்னங்க மாகேந்திரம் அப்படின்னா, ஆணினுடைய நட்சத்திரம் பெண்ணினுடைய நட்சத்திரத்தில் இருந்து ஒன்று நான்கு ஏழு, அதே மாதிரி பத்து, அப்புறம் பதிமூணு, அதே மாதிரி பதினாறு அப்படின்னு நாலு நாளாக அந்த இடத்துல வச்சு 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 செய்யும்போது அந்தனுடைய மடங்குல அந்தனுடைய பெண்ணினுடைய இதுலேருந்து ஆணுது வந்தது அப்படின்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்திற்கும் மாகேந்திர பொருத்தம் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதில் வந்து இவங்களுக்கு பொருத்தம் இருக்குது, மாகேந்திர பொருத்தம் இருக்குது, அதனால சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டு, குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். இப்போ அது மாதிரி உள்ள ஒரு பொருத்த பாவங்கிறது எப்படி திருமண பொருத்தத்துக்கு முக்கியமோ அது மாதிரி கோச்சாரத்திற்கு கவனிச்சிங்கன்னா அந்த கேந்திர பொருத்தம்ங்கிறது வம்ச அபிவிருத்திக்கு முக்கியம். அது வந்து மா கேந்திரம். இது வந்து ஒன்று நாலு ஏழு பத்திற்கான கேந்திர யோகம். இதுல நாலு பத்துக்கானது கிரக பரிவர்த்தனா யோகத்துடன் கூடியதான ஒரு கேந்திரம். இது அற்புதமான ஒரு கேந்திரம் இது. அப்போ இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை வலிமையாக்கும். உங்களுக்கு வந்து என்ன பொருளாதாரம், ஜீவனங்கிறது மிக மிக முக்கியங்க. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்தில் வந்து முக்கியமான கிரகங்கள் நான்காம் அதிபதி போவதனால சுக ஜீவனம் ஏற்படும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நீங்கள் ஜீவனம் பண்ணிட்டீங்க, ரொம்ப அலைச்சலாக இருக்குங்க, ரொம்ப உடலில் வந்து வருத்தத்தை கொடுத்து நம்ம அந்த பொருளை ஈட்டி கொண்டு இருக்கேன், உடலில் குடும்பத்தை பிரிஞ்சு நான் இந்த பொருளை ஈட்டி கொண்டு இருக்கேன், அது மாதிரி பல கஷ்டங்களை பட்டு நீங்கள் பொருள் ஈட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி அடைந்து மிக சுகமான முறையில், மிக சந்தோஷமான முறையில், மிகவும் சௌகரியமான முறையில் பொருள் ஈட்டுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைங்கிறதெல்லாம் மாறி ரொம்ப சந்தோஷமான வேலைகள் இதுலேருந்து அமைய போகுது. அது ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? கூடுதலாக கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வை கவனிச்சுன்னா உங்களுடைய நாலாம் வீட்டுக்கு வருது. அதனால் அந்த இடத்துல வந்து முருக பல நல்ல கிரகங்கள் எல்லாமே சஞ்சாரத்தை கொண்டு போகுது. உங்களுடைய மூணாம் இடம் நாலாம் இடம் வலிமையாகுது. அதனால் புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படின்னா அதே மாதிரியே வீடு வாங்குவீங்க. இந்த மாதத்தில் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமோக பலன் உண்டு. சுவாமி நீங்கள் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏற்கனவே வாங்கின கடனே எப்படி அடைக்கிறது நாங்கள் கவனிச்சிக்கிட்டு இருக்கோம், இதில் வேறு வீடு வாங்கினா எப்படி எங்களால் சமாளிக்க முடியும்னு நினைக்கலாம். நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த மாதம் நிச்சயமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய இப்போ நான்காம் அதிபதி உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்கிறார், நிச்சய யோக பலன் உண்டு. அதனால் சுகஜீவனமான நல்ல அமோக வளர்ச்சிகள் இந்த மாதம் உண்டு. எது மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால ரோகஸ்தானம்னு பேர். உடல் உபாதைகள் ஏற்பட்டு குடும்பத்தில் சில வைத்திய செலவுகள் ஏற்பட்டு மறையிறதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சனி பகவானை கும்பிடுங்க. கூடுதலாக பெருமாளை வணங்கி பாருங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமகா.